ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். மகனே, உலகம் மிக விரைவில் ஒரு பெரும் பிரச்சனையை சந்திக்கப் போகிறது. அந்த விஷயம் என்ன தெரியுமா? மூன்று ஆசைன்னு சொல்றான். மண்ணாசை ஒன்று, பொன்னாசை ஒன்று, பெண்ணாசை ஒன்று. இந்த மண்ணும் பொண்ணும் ஒரே ஆசையா போயிடுது. அப்ப ரெண்டு ஆசை மண்ணும் பொண்ணும் ஒன்னா போயிடுது. இதனால்தான் பல போர்கள் நிகழ்ந்திருக்கு. தமிழ்நாட்டில ஏன் இவ்வளவு கோயில்? தமிழ்நாட்டில் பல கோயில்கள் கட்டினார்கள். ஒவ்வொரு கோயிலுக்கும் 1000 வேலி, 2000 வேலி நிலம் எனச் சொல்லி நிலங்களை எழுதி வைத்தார்கள். அந்த கோயில் தான், அதில் இருக்கக்கூடிய இறைவன்தான் அந்த நிலங்களுக்குச் சொந்தக்காரன். அதை உழுது அதிலே பலவற்றை கோயிலுக்கு கொடுத்ததால் கோயிலும் இவனுக்கு வேண்டிய பொருளை கொடுத்தது. அப்பொரு பக்தி, நமக்குள்ள சொத்தெல்லாம் ஆண்டவனுக்குரியது, நாம் முறையா தொழில் செஞ்சு உழைக்கணும், ஆண்டவனுக்கு கொடுக்கணும், நமக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்ளணும், வாழ்க்கை தத்துவம் இப்படித்தான் என்கிற ஒரு வாழ்க்கை தத்துவத்தை உருவாக்கினாங்க. அப்போ அவனுக்கு ஓய்வு காலம் கிடைக்கும்போது, விவசாய வேலை இல்லாத போது அவன் ஆடல் பாடல் கலைகள் இலக்கியம் மொழியாதெல்லாம் வளர்ந்து விட்டிருந்தது. எப்போ மனிதனுக்கு இந்த ஆசைகள் அதிகமாச்சோ, சுயநலம் அதிகமாச்சோ, அப்ப பல பல பிரச்சனைகள் வந்துருச்சு. இதுக்குத்தான் பெரிய பெரிய காவியங்கள் இதிகாசங்கள் தோன்றின. ராமாயணம் மகாபாரதம் போன்ற நீதி நூல் வந்ததற்கு காரணமே நீதி நெறியை மக்களுக்குச் சொல்லணும், அறக்கோட்பாடுகளைச் சொல்லணும். அதற்கு வந்ததுதான் ஓம் சக்தி.